ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயில காலையில் பாபா உட்காந்துருக்கிறாரு. இங்கே நல்லா மழை பெய்யுது சாய்ராம். நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் கும்மிடிப்பூண்டி அமைஞ்சிருக்கு. நல்லா மழை பெய்யுது. புயல் இங்கே இன்றைக்கி தான் இங்கே கரையை கடக்குதுன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி நைட்ல இருந்தே நல்லா மழை பெய்யுது. பார்க்கலாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக மழை பெய்யுதுன்னு பா பாருங்கள். நல்லா காலையிலேயே அவ்வளோ கிளைமேட்டு, நல்லா மழை பெய்யுது. காலையில் எல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பும்போது தான் மக்கள் குழந்தைங்களாம் சிரமப்படுறாங்க. இன்றைக்கி இங்கே லீவ் விடலை. அதே குழந்தைங்க வந்து சாயந்தரம் ஏன் லீவ் விடலைன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த மழை இன்னையோட கரையை கடந்து மக்களுக்கு எந்த பாதிப்பும் எந்த பாதிப்பும் இல்லாமல் அப்பா காப்பாற்றி கொடுப்பார். நான் சென்னைக்கு வேறு போகணும். சென்னையில் போய் அப்பா கிட்ட நாளைக்கு டிசம்பர் மூணாம் தேதி பாபாவோட கார்த்திகை தீபம் நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தில் இந்த மாற்றுத்திறனாளிகள் உலக மாற்றுத்திறனாளிகள் தினம், அதை முன்னிட்டு சில ஏற்பாடுகள் பண்ணணும். அப்பா கொஞ்சம் மழையை நிறுத்தினார்னா நான் சென்னைக்கு போயிட்டு அவங்களுக்கு சில உதவிகள் செய்ய வேண்டியிருக்கு. அதற்கான வேலைகள் செய்யணும். அப்பா கொஞ்சம் மழையை நிறுத்துங்க, நான் போய் அதுக்கான வேலைகளை செய்யணும். கண்டிப்பாக டிசம்பர் மூணு மாற்றுத்திறனாளிகள் தினம்ன்றதுனால நீங்கள் யாருக்காவது உதவி செய்யுங்க சாரா. நம்ம பிரார்த்தனை மையத்தில் அதை செய்ய போகிறோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு செய்ய போகிறோம். நீங்களும் இதில் பங்கு பெறணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அதில் பங்கு பெறலாம். ஓம் சாய்ராம்.